இப்பொழுது ராமபிரானும் சீதா பிராட்டியும் தனிமையாக அந்த பர்ணசாலையிலே உட்கார்ந்து கொண்டு அந்த மகிழ்ச்சியை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், எந்த விதமான மிருகமும் இவர்களை வந்து தாக்கிவிடக்கூடாது என்பதற்காக லட்சுமணன் தள்ளி நின்று கொண்டு பாதுகாத்து கொண்டிருக்கிறான். அந்த நேரத்தில் மாரீச்சன் என்பவன் மிகுந்த சாதுவாக இருக்கக்கூடிய புள்ளினமாக விளங்கக்கூடிய மானாக வந்து நிற்கிறான். எப்பேற்பட்ட மானாக வந்து நிற்கிறான்? அது உடம்பு பூரா தங்கத்தை போல ஒளிவிடக்கூடியதாக அருமையாக இருக்கிறது. ஆனால் அது இயற்கைக்கு மாறுபட்டதாக அதனுடைய கால், செவி, வால் எல்லாம் வைரத்தை பதித்ததைப் போல மின்னுகிறது. பிராட்டியின் முன்னாலே வந்து அது துள்ளி துள்ளி குதித்து வருகின்றது. இதை பார்த்து பிராட்டி ஆசைப்படுகிறாள். ராமனிடத்திலே கேட்கிறாள், இவ்வளவு அருமையாக அற்புதமாக விளங்கக்கூடிய இந்த ராமனை, இந்த மானை எனக்கு பிடித்து தரமாட்டீர்களா என்று கேட்கிறாள். அதை பார்க்கும் பொழுதே அதில் ஏதோ சூது இருப்பதாக இலக்குவன் எண்ணுகிறான். அவன் பிராட்டியை, இது வேண்டாம், இதில் ஏதோ சூது இருப்பதைப் போல எனக்கு தோற்றம் அளிக்கிறது, நான் கருதுகிறேன், அதனாலே இது வேண்டாம். ஏனென்றால் சாதாரணமான தோற்றத்தோடு உடையதாக இந்த மான் இல்லை என்று சொல்லி பார்க்கிறான். ஆனால் சீதை தன்னுடைய ஆசையை விட்டு விடுவதாக இல்லை. இல்லை, எனக்கு கட்டாயம் இது வேண்டும் என்று அவள் வலியுறுத்தும் பொழுது இலக்குவன் சொல்லுகிறான், அப்படியானால் அதை நான் பிடித்து தருகின்றேன் உங்களுக்கு என்று எண்ணுக என்று சொல்லுகிறான். ஆனால் சீதை அந்த இலக்குவன் சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை ஏற்க மறுக்கிறாள். எனக்கு அந்த மானை பிடித்து தருவதாக இருந்தால் என்னுடைய கணவர்தான் எனக்கு பிடித்து தர வேண்டும், அதனாலே நீங்கள் போய் அதை பிடித்து வாருங்கள் என்று ராமனிடத்திலே வலியுறுத்தி கூறுகிறாள். அப்ப இலக்குவன் சொல்றான், அம்மா, இது சாதாரணமான மானாக எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் இதனுடைய மேனியனுடைய பளபளப்பையெல்லாம் பார்க்கும் பொழுது அது ஒரு சாதாரண நிலையிலே இருக்கக்கூடிய மானாக எனக்கு தெரியவில்லை.
அது முழுக்க முழுக்க பவுனை போல தங்கத்தை போல மின்னுகிறது. தவிரவும் கால் செவி வால் என்பதெல்லாம் வைரத்தை பதித்தை பதித்ததைப் போல தோற்றமளிக்கிறது. இம்மாதிரியான உருவத் தோற்றத்தோடு கூடி அது பாய்கின்ற நிலையெல்லாம் பார்த்தால் இதில் ஏதோ மாயம் சூழ்ச்சி இருக்கும் என்று அவன் சொல்லுகிறான். காயம் கனகம் மணி கால் செவி வால் பாயும் உருவொடு இது பண்பு அளவால் மாயம் எனலன்றி மனக்குளவே ஏயும் இறை மெய்யல என்ற அளவே. இது சாதாரணமாக காட்சியளிக்கக்கூடிய மானை போல இல்லை என்று, இதில் மாயம் இருக்கக்கூடும், சூழ்ச்சி இருக்கக்கூடும், இது உண்மையானது என்று எண்ணி இதன் பின்னாலே செல்லக்கூடாது என்று எவ்வளவோ வலியுறுத்தி சொல்லி பார்க்கிறான். ஆனாலும் கேட்கவில்லை. ஆக ராமன் அந்த மானை பிடிப்பதற்காக போகும் பொழுது அந்த மான் துள்ளி தள்ளி போகிறது. இவன் பின்னாலே போக போக பிடிபடுவதைப் போல இருந்து கொண்டே கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி அது இந்த சீதையினுடைய பார்வையிலிருந்து மறைந்து விடுகிறது, தள்ளி போய் விடுகிறது. இந்த மானை பின்தொடர்ந்து போகிறான் ராமன். அப்பொழுது கடைசியாக இதை என்ன என்னுடைய கைக்கு பிடிபடாமலே போய்கொண்டிருக்கிறதே என்று எண்ணி ராமனானவன் ஒரு அம்பினை விட்டு விடுகிறான். அம்பினை விட்ட உடனே அந்த அம்பு பாய்ந்த உடனே மாரீச்சன் கீழே விழுந்து உயிரை விடுகிறான். அப்படி உயிரை விடும் பொழுது சீதா லட்சுமணா என்னை காப்பாற்று என்று ஒரு பெரிய குரல் கொடுத்து கொண்டே அவன் இறந்து விடுகிறான். இந்த குரலை கேட்ட உடனே சீதையானவள் பதறுகிறாள். என்னுடைய தலைவனுக்கு ஏதோ ஒரு ஆபத்து வந்துவிட்டது, நீ போய் என்னவென்று பார் என்று இலக்குவனை போகச் சொல்கிறாள். அவன் சொல்லுகிறான், அம்மா, ராமன் சாதாரணமான ஆள் அல்ல. ராமனுக்கு யாரும் எந்த விதமான தீங்கும் செய்துவிட முடியாது. அதனாலே அவர் பத்திரமாக திரும்பி வந்து விடுவார், போக வேண்டாம் என்று எடுத்து சொல்லி பார்க்கிறான். ஆனால் சீதை விடுவதாக இல்லை. அவள் காட்டமாக பேச ஆரம்பிக்கிறாள், கோபமாக பேசுகிறாள், நிந்தித்து பேசுகிறாள். ஒரு நாள் ஒரு பகல் பழகினவர்கள் கூட ராமனுக்காக உயிரையே தரக்கூடிய அளவுக்கு முன் வருவார்களே அன்றி இப்படி என்னை காப்பாற்று என்று ராமன் சொன்ன பின்னாலும் கூட நீ இங்கிருந்து ராமன் என்ன ஆனார் என்று பார்ப்பதற்கு போகவில்லை என்றால் உன்னிடத்திலே ஏதோ கெட்ட நோக்கம் இருக்கும் என்று அநியாயமான குற்றச்சாட்டை சொல்லி நீ இங்கிருந்து போகவில்லை என்றால் நான் நெருப்பில் விழுந்து நான் இறப்பேன், இப்பொழுதே இறப்பேன் என்று சொல்கிறாள். ஒரு பகல் பழகினர் உயிரை ஈவரால் பெருமகன் உலை உரு பெற்றி கேட்டும் நீ வெறுவலை நின்றனை வேறு என் யான் இனி எரியிடை கடிது வீழ்ந்து இறப்பன் ஈண்டு என மிகுந்த வேதனையை அளிக்கக்கூடிய கூர்மையாக தாக்கக்கூடிய வார்த்தைகளினாலே சொன்ன உடனே இலக்குவனுக்கு பொறுக்க முடியவில்லை. அப்பொழுது சொல்கிறான், தாயே, நீங்கள் சொல்லிவிட்டீர்கள் என்ற காரணத்திற்காக போகிறேன். ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் நான் இப்பொழுது இழுக்கக்கூடிய அந்த கோட்டினை தாண்டி தள்ளி வர வேண்டாம், அதற்கு உள்ளாகவே இருங்கள் என்று அவன் ஒரு கோடு ஒன்றினை கிழித்து விட்டு தன்னுடைய சகோதரனை தேடுவதற்காக இலக்குவன் போய்விடுகிறான். தள்ளி மறைவிலே நின்று பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ராவணன் இதுதான் தக்க சமயம் என்பதாக உணர்ந்து மிக வயதான ஒரு கிழவரைப் போல, ஒரு ஏழை பிராமணனைப் போல தன்னை மாற்றிக்கொண்டு அந்த பிராட்டி இருக்கக்கூடிய பர்ணசாலையை நோக்கி வருகிறார். எப்படி வரார் என்பதை ரொம்ப அருமையா சொன்னார். அதாவது பூக்குடையிலிருந்து பூக்களானது கொட்டினால் அது எப்படி ஒரே இடத்தில் விழாமல் பரவலாக விழுமோ அதை போல நடையாம். நடையானது நேராக நிமிர்ந்த நடையாக வரவில்லை. பூக்களை கொட்டியதால் ஏற்படக்கூடிய சிதறலைப் போல அவனுடைய நடை இருந்ததாம். அதை தவிர அவர் நடக்கும் பொழுதே ஏதோ நெருப்பினை முதி மிதித்து விட்டதைப் போல நேராக நடக்க முடியாமல் தடுமாறி தடுமாறி நடு நடந்து வருகிற ஒரு நிலையில் அவன் வருகிறான். அதோடு மட்டுமல்லாமல் அப்படியே உடம்பு பூராவுமே நடுங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு தோற்றத்தோடு அங்கே ராவணன் வருகிறான். பூப்பொதி அவிழ்ந்தன நடையன் பூதலம் தீப்பொதிந்தான் என மிதிக்கும் செய்கையன் காப்பரு நடுக்குறும் காலன் கையினால் மூப்பு எனும் பருவமும் முனிய முற்றினான். மிகுந்த சோர்வடைந்த ஒரு கிழவனைப் போல நடக்க முடியாமல் தள்ளாடி தள்ளாடி வருகின்றவனைப் போல அங்கே பிராட்டியின் முன்னாலே வந்து நிற்கிறான்.